அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் ராஜீவ்காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேசிய உயர்கல்வி திட்ட நிதியின் மூலம் ரூபாய் ஐம்பத்து நான்கு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் மதிப்பீட்டில் தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயன்பெறும் வகையில் புதுப்பித்து புனரமைக்கப்பட்ட வகுப்பறைகள், அலுவலகம், பல்நோக்கு கருத்தரங்க கூடம் மற்றும் நூலகம் ஆகிய கட்டிடப் பணிகள் நிறைவுற்று அதன் கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கல்லூரி அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்தார். கல்லூரியின் தமிழ்துறை தலைவரும் தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் உமா மற்றும் வணிகவியல் துறை தலைவர் ஜீவலட்சுமி ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் செந்தமிழ் கோ வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஹென்னா மோனிஷா நோக்க உரையாற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி அரசின் வளர்ச்சி ஆணையர் மற்றும் உயர்கல்வி திட்ட செயலர் கிருஷ்ணமோகன் உப்பு, கல்வித்துறை இயக்குனர் அமன் சர்மா, தேசிய உயர்கல்வி திட்ட ஒருங்கிணைப்பாளர் அசோக் மற்றும் கல்லூரியில் பணியாற்றும் துறை தலைவர்கள், உதவி பேராசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள், கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழா நிகழ்ச்சியினை கணினி பயன்பாட்டியல் துறை உதவி பேராசிரியர் ரேவதி தொகுத்து வழங்கினார். நிறைவாக வணிகவியல் துறை தலைவர் ஜீவலட்சுமி நன்றி உரையாற்றினார்.
இப்போ இந்த கல்லூரி ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு கல்லூரி. இப்போ இந்த கல்லூரிலாம் ஏன் தொடங்கப்பட்டது அப்படின்னு நீங்கள் நல்லா தெரியும். ஒரு சமயம் பள்ளியில் படிக்கிற இந்த பிள்ளைகள்லாம் பன்னிரெண்டாவது முடிச்ச பிறகு எங்களுக்கு இடம் கிடைக்கல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில நேரத்தில் குறை சொல்லுவாங்க, அரசை குறை சொல்லுவாங்க. அப்போது எங்கெங்கெல்லாம் கல்லூரி தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணம். இந்த எல்லாருமே நகரப்பகுதிக்கு வந்து படிக்கணும்னு நினச்சா சிரமமாக இருக்கும். அங்கேருந்து வர்றது போக்குவரத்து இதெல்லாம் சிரமப்படுற மாதிரி இருக்கும். அப்போ எந்தெந்த பகுதியில் தொடங்கலாம்? மதுரைப்பட்டு பக்கத்தில் காத்தாக்குப்பம் அந்த இடத்துல ஒரு கலைக்கல்லூரி, இங்கே நம்முடைய தவ இந்த பகுதியில் ஒரு கலைக்கல்லூரி, வில்லியனூரில் ஒரு கல்லூரி, இது மாதிரி பரவலாக எல்லா இடத்துலையும் கல்லூரி இருக்கணும்.